அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது ஃபியல்னுடைய அடையாளம் இல்லையா? ஃபியலுனுடைய அடையாளம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு தெளிவான பார்வை பார்த்தாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ அதற்கான பயிற்சிக்கு போயிடலாமா? ஓகே, அப்போது ஃபியல்னுடைய அடையாளம் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? இஸ்மோட அடையாளம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இஸ்மை பற்றி, இஸ்மோடைய அடையாளத்தை பற்றி குரானில் நம்ம பயிற்சி எடுத்தோம். குரான் வர்சஸ் வச்சு, அதாவது குரான் வசனங்களை வச்சு நம்ம எல்லா பயிற்சியும் எடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு ஒரு தெளிவாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கும், ஒரு வியூ கிடைச்சிருக்கும். அதே போல் நமக்கு வேர்ப்லையும் கிடைக்கணும் இல்லையா? அதாவது ஃபியல்னுடைய அடையாளங்கள் அதுலேயும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குரான் வசனங்களை கொண்டு நம்ம பயிற்சியை பார்க்கலாம். நம்ம ஃபியல்னுடைய பயிற்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன தெரியுமா? நம்ம இஸ்ம பார்த்தோம் இல்லை, அந்த இஸ்மில் செகண்ட் பாயிண்ட் பார்த்துருப்போம். ஒரு இஸ்மை இன்னொரு இஸ்முடன் இணைக்க முடியும். இணைச்சு ஒரு செய்தி, அல்லாஹுடைய வீடு, அல்லாஹுடைய தூதர், தூதருடைய மனைவி, இப்படியெல்லாம் வந்து இணைக்க முடியும். ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு பொசசிவ் பொசஸ்டா, அதாவது முதாஃப் முதாஃப் இலைஹியா நம்ம என்ன செய்ய முடியும், இணைக்க முடியும், இணைச்சு ஒரு சட்டத்தை கொடுக்க முடியும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், இரண்டு ஃபியல்களையோ இரண்டு ஹர்ஃபுகளையோ இணைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்போ இங்க நம்ம இந்த போர்டில் பார்த்துட்டு இருக்க ஆயத் என்னன்னா சூரத்துன் நாஸ். ஓகேங்களா? சூரத்துன் நாஸ், அதுல வந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம், அதுல எப்படி இருக்குன்னா குல் அஊது பி ரப்பின் நாஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதா? இப்போ இந்த ஆயத்தை பார்த்த உடனேயே உங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணி யோசிக்கணும். நான் என்ன சொன்னேன்? ரெண்டு ஃபியலை இணைக்க முடியாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இங்க குல் அப்படின்னா நபியே நீர் கூறுவீராக, அஊது நான் பாதுகாவல் தேடுவேன் என்று. ஓகேங்களா? இப்போ குல்லும் வேர்ப் தான். குல் என்னது? ஃபியல். அஊது ஃபியல் தான். இங்க ரெண்டு ஃபியலை நான் இணைக்க முடியாதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது அது வந்து என்னதுதான் ஸ்டாண்டர்டான விஷயம்தான், அது வந்து கரெக்டான விஷயம்தான். இப்போ இங்க குல்லும் ஃபியலு அவுதுவும் ஃபியலு எப்படி? நான் தான் ரெண்டு இஸ்ம தான் இணைக்க முடியும்னு சொன்னேன் இல்லையா? இங்க ரெண்டு ஃபியல் வந்திருக்கே, அடுத்தடுத்து ரெண்டு ஃபியல் வருதே, அப்போ என்ன வித்தியாசம்? நீங்க திங்க் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். என்ன வித்தியாசம் கண்டிப்பா இருக்கு. என்னன்னா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இரண்டு இஸ்முகளை அங்க இணைச்சிருக்காங்க. இன் ஒன்னு இன்னொன்னோட கனெக்டிங், ஜாயினிங், ஓகேங்களா, பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. இங்க அப்படி கிடையாது. முதல்ல ஒரு ஃபியல் இருக்கு, அடுத்து அதை தொடர்ந்து ஃபியல் இருக்கு, தொடர்ந்து வருது. இங்க இணையல, குள்ளும் அவுதும் இணையல, அதுதான் இங்க முக்கியம். குள்ளும் அவுதும் இணைத்து ஒரு விஷயமா கொடுக்கல, குள்ளும் அவுதும் இணைஞ்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்கதானா அப்படி கிடையாது. குல் வந்து தொடர்ந்து, குல் என்ற வார்த்தையை தொடர்ந்து அவுது என்ற வார்த்தையை தொடர்ந்து பி ரப்பின்னாஸ் அப்படிங்கிறது தான் இணையுது. பி ரப்பின்னாஸ், ரப்பும் இஸ்மு நாசும் இஸ்மு, ரப்பு முதாஃப் நாஸ் முலாஃபிலைஹி, அது இணைஞ்சிருக்கு. ரெண்டு இஸ்மு பார்த்தீங்களா இணைஞ்சிருக்கு. இதுதான் முதாஃப் முதாஃபிலைஹி. ஆனா குல்லு ஆவுதும் இணையவே இல்லை. இணைஞ்சா இப்படிலாம் ஹரக்கத்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற எதுவுமே சட்டம் ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்போ ஒரு ரெண்டு ஃபியல் சேர்ந்து வரலாமானா வரலாம். அது ஒரு அதோட இடத்துல அது இருக்கும், இதோட இடத்துல இது இருக்கும். அதோட சட்டத்தை ஃபாலோ பண்ணி அது பேணி நடந்துக்கும், இதோட சட்டத்தை ஃபாலோ பண்ணி இது பேணி நடந்துக்கும். ஸோ அடுத்தடுத்துன்றது வரலாமே தவிர இணையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டு இஸ்மு தான் இணைய முடியும், ரெண்டு ஃபியல் இணைய முடியாது. ஆனா ரெண்டு ஃபியல்கள் தொடர்ந்து என்ன செய்யலாம், அடுத்தடுத்து வரலாம். ஓகேங்களா? அதே போல ரெண்டு ஹர்ஃப் தொடர்ந்து வரலாமா? மேலே பாருங்க, உள்ள அவுது பிரபில் ஃபலக்ல பாருங்களேன், மேலே இருக்க ஆயத்திலே பாருங்களேன், வேவும் ஒரு ஹர்ஃபு தான், மின்னும் ஒரு ஹர்ஃபு தான். ஸோ அது தொடர்ந்து வரலாம். பட் இணைய முடியுமானா இணைய முடியாது. தொடர்ந்து ஒரு சென்டென்ஸ் அடுத்தடுத்துன்னு வரலாம். பட் அது ரெண்டும் இணைஞ்சு ஒரு சட்டத்தை கொடுத்துச்சா அப்படின்னா அது முடியாது, அது கூடாது, அது நடக்காது. ஸோ ரெண்டு இஸ்மு தான் ரப்பினாஸ் இணைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஷர்ரின் நஃபாசாத் அது ரெண்டு இஸ்மு இணைஞ்சிருக்கு. வேவும் இன்னும் ஹர்ஃபா இருந்தாலும் கூட அது ரெண்டும் இணையல, அடுத்தடுத்துன்னு வந்திருக்கு. குல்லும் அவுதுவும் இணையல, அடுத்தடுத்து வந்திருக்கு அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் இங்கே கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு இந்த முயற்சி செஞ்சுருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபியலுக்கான பயிற்சிக்கு நம்ம மூவ் ஆகலாம். ஓகேங்களா? சரி, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். நம்ம சூரத்து நாஸ எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குல்லு அவுதுலாம் என்னது, ஃபியல் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். மொதல் பாயிண்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும். ஓகே, ஃபியல் மூலம் செய்தி உருவாகும் அப்படிங்கிறது எப்படி இங்க வந்து வச்சு பார்க்கறது? குல் நபியே நீ கூறு. எதை கூறணும், யார்கிட்ட கூறணும், என்னன்னு சொல்லணும், அடுத்தடுத்த கேள்விகள். ஒரு வேர்பு ஒரு வேர்பா நிற்காது, ஒரு செய்தியை உருவாக்கிக்கிட்டே போகும். இருக்கு இல்லையா? குல் அஊது பி ரப்பின் நாஸ், நபியே நீர் கூறுவீராக, மனிதருடைய இறைவனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறுவீராக. அப்ப என்ன கூறணுங்கிறத பின்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கு இல்லைங்களா? தொடர்ந்து வருது. அதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு வேர்பு ஒரு ஃபியலு அது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இன்ஃபர்மேஷனை உருவாக்கி உருவாக்கி கொடுக்குதே தவிர அங்க இஸ்மில் நம்ம என்ன பார்த்தோம்? இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும். மொதல் ஒரு வார்த்தை இருக்கும், ரெண்டாவது ஒரு வார்த்தை இருக்கும். அந்த முன்னால் உள்ள வார்த்தையை பத்தி ரெண்டாவது வார்த்தை ஒரு செய்தியை அறிவிக்கும். இங்க என்ன சொல்றோம்? ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும். எதை பத்தியும் செய்தி அறிவிக்கல, ஒரு ஃபியல் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே போகும். கொடுத்தான், எதை கொடுத்தான், யாருக்கு கொடுத்தான், எப்படி கொடுத்தான், எங்கே கொடுத்தான், அந்த மாதிரி. குல் அவுது பிரப்பின் நாஸ் இதுவாக இருக்கட்டும். அடுத்தது பாருங்க, குல் ஹுவல்லாஹு அஹத். அதுலயும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். குல் நபியே நீர் கூறுவீராக, ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவன் என்று நீர் கூறுவீராக. எதை கூறணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி பின்னாடி வந்து இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே போகுது இல்லையா? குல் அவுது பிரப்பில் ஃபலக்கா இருக்கட்டும், அந்த குல் என்பது அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே போகுது. இது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது என்ன இன்ஃபர்மேஷன், அதுக்கெல்லாம் என்ன சட்டம், அதெல்லாம் நீங்க யோசிக்கவே தேவையில்லை. ஸோ அது எல்லாமே இன்ஷால்லா நம்ம போக போக தான் படிக்க போறோம். தப்பத் எதாவா இருக்கட்டும், தப்பத் நாசமாகட்டும். எது நாசமாகட்டும்? எதா இரண்டு கைகள். யாருடைய இரண்டு கைகள்? அபீலஹப், அபுலஹபுடைய கைகள். ஒத்தப் அவனும் நாசமாகட்டும். ஸோ அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிட்டே போகுது. ச எஸ்லா அவன் விரைவில் நுழைவான். எங்க எங்க நுழைவான்? நாரன், நரகத்துல. புரியுதா? அடுத்தடுத்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே போகுது. ஸோ ஒரு ஃபியல், அந்த ஃபியலை போட்ட உடனேயே நமக்கு செய்தியை உருவாக்கிக்கிட்டே போகும் அப்படிங்கிறத எல்லா ஃபியல்களுக்கும் நீங்க குரானோட கனெக்ட் பண்ணி பாருங்க. அது ஒரு அற்புதமான ஒரு இன்பமா உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒன்ஸ் குரானை இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடா, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இன்பம். அந்த இன்பத்தை சுவைக்கும் போது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல நம்ம சாப்பிடக்கூடிய உணவை விடையும் அது டேஸ்டா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்க வந்து ரசித்து ருசித்து இதை வந்து நீங்கள் படிக்கும்போது நிச்சயமாக அது ஒரு இன்பமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து என்னுடைய ஓன் அனுபவத்துலேன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு குர்ஆன் வேர்சஸை ஒவ்வொரு வார்த்தையுமே இது எப்படி, அதை அது எப்படி, இது ஏன் அது ஏன்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, நான் என்னுடைய துறை கிராமட்டிக்கல் கேட்டகரியாக எடுத்திருக்கேன், அதனால் அதில் உள்ள கிராமட்டிக்கல் கேட்டகரி புரியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை தாண்டி இதில் உள்ள தஃப்சீரை பார்க்க முடியும், இது வந்து இந்த ஆயத்தில் நாசிக் மன்சூக் பார்க்க முடியும், முஹக்கமாத் பார்க்க முடியும், முத்தஷாபிகாத்தான வசனங்கள்னா நம்ம அதை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது. இப்படி போன்ற நிறைய விஷயங்கள் வந்து குரானுக்குள்ள பொதிந்து கிடக்கிறத நம்மளால உணர முடியும். ஸோ குரானை வச்சு பயிற்சி கொடுக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக இது விளங்கும். ஸோ உங்களுக்கு இப்படி வந்து நான் இதை பயிற்சி கொடுக்குறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதலை ஏற்படுத்தும்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத் அப்படிங்கிற வார்த்தை. இந்த கத் அப்படிங்கிற வார்த்தை எங்கே இருக்கோ அதுக்கப்புறம் உள்ள வார்த்தையை பாருங்க, நீங்களே குரான்ல தேடுங்க, அது எப்படி இருக்கும்? ஃபியலாகத்தான் இருக்கும். ட்ரை பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி இதா ஜ வரும்போது, வந்தபோது அப்படின்னு ஒரு வேர்ப் இருக்கு, அதுவும் ஃபியல் தான். இதாவை விட்டுடுங்க, ஜா ஃபியல் என்ன உருவாக்குது? வரும்போது. எது வரும்போது? அல்லாவோட உதவி வரும்போது, வெற்றியும் உதவியும் வரும்போது நீங்க வந்து மக்கள் அணி அணியாக வரதை பார்ப்பீங்கன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு ஃபியல் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு ஃபியலை எப்படி பார்க்கணும், ஃபியல் எப்படியெல்லாம் செய்திகளை உருவாக்கும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு தெளிவுபட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கத் கதை பற்றி நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் நான் சொன்ன சூறாக்கள்லாம் முப்பதாம் ஜுசு லாஸ்ட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்ச சூறா தான். இங்கே நம்ம கத்து பார்க்கும்போது நான் குரான் வேர்சஸையும் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? காது அலிம, காது அலிம வந்து சூரத்துல் பக்கரால அறுபதாவது வசனத்துல வருது, ஓகேங்களா? அடுத்தது கத் வ கத் ஆத்தைனாக்க அப்படின்னு வருது பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆயத்து சூரத்து தாஹால. உங்களுக்கு இந்த பிக்சர்லேயே தெரியும், வ கத் ஆத்தைனாக்க அப்படின்னு சொல்லி இருக்கு, ஓகேங்களா? அந்த ஆயத்தை நோட் பண்ணிக்கோங்க. இது தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆயத்து. இங்கேயும் நமக்கு கத் இருக்கு. அடுத்தது ஸோ அவ்வளோதான், மூணே மூணு எக்ஸாம்பிள் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். கத் ஆத்தைனாக்கவா இருக்கட்டும், கத் அலிம வா இருக்கட்டும், கதுன்ற வார்த்தை எந்த வார்த்தைக்கு முன்னாடி வந்திருக்கு? கத் அலிம திட்டமாக அவர் அறிந்து கொண்டார்.
அலிம அப்படிங்கிற ஒரு பாஸ்ட் டென்ஸ், ஒரு மாலியான ஃபியல் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு கத் என்பது ஒரு ஃபியலுக்கு முன்னாடி வரும் என்பதற்கான சான்று கத் அலிம. கது எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை உங்களுக்கு ஃபியல் தான், வினைச்சொல் தான், அதாவது வேர்ப் தான் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போகலாமா? அடுத்தது நான் என்ன சொன்னேன்னா, ஃபத்தகு செய்யப்பட்ட சீன் என்ன செய்யும், ஒரு முலாரியான ஃபியலுக்கு முன்னாடி வந்து அந்த முலாரியான ஃபியலை வந்து ஃபியூச்சருடைய அர்த்தத்துல வரும் அப்படிங்கிறத நான் இல்மு சர்ஃப்லையும் நடத்தியிருக்கேன். அந்த இருபத்தஞ்சு வார்த்தை சொல்லி கொடுத்ததுல நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதே சமயம் இங்கேயும் என்னதான் நமக்கு கிளியரா நான் வந்து என்ன சொன்னேன், ஃபியலினுடைய அடையாளங்கள்லையும் ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஃபத்தக செய்யப்பட்ட சீன் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை, அதாவது அந்த சீனோட சேர்ந்தே இருக்கும் அந்த வார்த்தை, அந்த வார்த்தையானது ஃபியல் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா சொன்னேன். அதற்கான எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. ச நுதுஹிலுஹும் எடுத்துக்கோங்க. ச நுதுஹிலுஹும் ஆயத் நம்பர் ச வந்து அந்த ஃபியூச்சருக்கான இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஹர்ஃப், ஒரு வார், ஒரு எழுத்து. அதுக்கப்புறம் வரக்கூடியது நுதுஹிலு, அது வரைக்கும் நுதுஹிலு வரைக்கும் வேர்ப் ஃபியல். அந்த ஹும்மை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம், அதை பற்றி இனிமே தான் நீங்கள் படிப்பீங்க. ஸோ நுதுஹிலு அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு வினைச்சொல், அதாவது ஃபியல் வேர்ப் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும் போதுமானது. இதனுடைய ஆயத்து நம்பரானது சூரத்துன் நிசா, அதாவது நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஏழாவது வசனம். ச நுதுஹிலுஹும் நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல இருக்கு, நீங்க எடுத்து பாருங்க. ரைட்? சகே, இந்த சகே நான் உதாரணம் இன்னொன்னு கொண்டு வந்திருக்கேன். அது ஆயத்து நம்பர் பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சு சூரத்துன் நிசா. அதே சூரத்துன் நிசால நூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆயத்துலையும் இந்த வார்த்தை இருக்கு, ஃப யுத்ஹிலுஹும். ரைட்டா? அதாவது ஃப அப்படிங்கிறத விட்டுருங்க, நம்ம ஏற்கனவே நிறைய அடையாளங்கள் பார்த்துட்டு இருக்கோம், அதுல வந்து ஃபவும் வரும். ஸோ அதை வந்து ஒரு ஓரமாக வைங்க, அதை பத்தி நம்ம இப்போ பேச வேணாம். சவை பாருங்க, ஃப ச யுத்ஹிலுஹும், இதுல வந்து யுத்ஹிலு அப்படிங்கிறது மட்டும்தான் வேர்பு. இந்த பின்னாடி உள்ள ஹும்மையும் நீங்க திங்க் பண்ண வேண்டாம், முன்னால உள்ள ஃபவையும் பத்தி திங்க் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சவை பாருங்க, இந்த சவும் யுதுஹிலு அப்படிங்கிற ஃபியல்குள்ள இணைஞ்சு வந்திருக்கு. இதுவும் ஃபியூச்சர் இண்டிகேட் பண்றதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அதன் அடிப்படையில் சவும் ஒரு வேர்புக்கான ஒரு ஃபியலுக்கான அடையாளங்களில் இருக்கக்கூடியதுன்றதுக்கு ரெண்டு உதாரணங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌஃப. நீங்கள் குரான் ஓதும்போது அதிகமான வார்த்தை தென்படுவது சௌஃப.
நீங்கள் பார்த்துருப்பீங்க முப்பதாவது ஜுசு, இருபத்தி ஒம்போதாவது ஜுசு, இதுலெல்லாம் வந்து அதிகமாக இடம்பெறக்கூடிய வார்த்தை இந்த சவும் சௌஃபவும் பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. இதெல்லாம் மறுமை நாளை இண்டிகேட் பண்ணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய வார்த்தை வந்து இந்த சவும் சௌஃபவும். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அடுத்து சௌஃபை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சௌஃபாவுக்கு வந்து எந்த ஆயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதே சூரத்துல் நிசா இல்லையா, நாலாவது அத்தியாயம். நம்ம ச நுதுகிலுகும் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மேலேயே இருக்கு பாருங்க. அது வந்து முப்பத்தி ஆறாவது வேர்ஸ்ல இருக்கு. சௌஃப நுஸ்லீஹிம் இருக்கா? அது என்ன சொல்றா? விரைவில் அவர்களை நுழையச் செய்வோம். அதாவது விரைவில் நாம் அவர்களை நரகத்தில் புகுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த சௌஃப தேவைப்படுது. நுஸ்லி அப்படின்ற வார்த்தை ஹிம்ம விட்டுடுங்க, நுஸ்லி அப்படிங்கிற வார்த்தை வேர்பு தான், ஃபியால் தான் அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு இந்த சௌஃப உதவுது. எங்கெல்லாம் சௌஃப வருதோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியால் தான். ஓகேங்களா? அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இருந்தால் போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து சௌஃபக்கு இன்னொரு ஆயத்து, ஃப சௌஃப யஅலமூன், எனவே அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஆயத்து வந்து சூரத்துல் சூரத்துல் முஃமின் நாற்பதாவது அத்தியாயத்துல எழுபதாவது வசனத்துல வருது. ஃப சௌஃப யஅலமூன். ஸோ சௌஃப இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய யஅலமூன் அப்படிங்கிற வார்த்தை வேர்ப் தான், ஃபியல் தான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எனவே சௌஃப என்பது ஒரு ஃபியல்னுடைய அடையாளமாக திகழ்கிறது. ஓகே, இப்போ ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சீன் வந்தாலும் கத்து வந்தாலும் சௌஃப வந்தாலும் என்னதுதான் இது வந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை. ஒரு வார்த்தைக்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் வந்தா இந்த வார்த்தையானது ஃபியல் தான். எந்த வார்த்தைக்கு முன்னாடி கத்து சீனு சௌஃப வருதோ அந்த வார்த்தையானது ஃபியல் தான் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்தது ஜஸ்மன் சொன்னேன் இல்லையா, ஜஸ்முக்கு நான் ஒரு அடையாளம் கொடுத்தேன், லம். லாம் ஃபத்தஹில்லா மீம் சுகுனிம் லம் அப்படிங்கிற வார்த்தை எந்த இடத்துலலாம் லம்முன்னு வருதோ அந்த லம்முக்கு பிறகு இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். மேல பாருங்க, அதே அத்தியாயத்துல அதே நாற்பதாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல அலம் தர இருக்கு இல்லையா, இந்த அலம் தர நிறைய இடத்துல அலம் தர கைஃப அது இருக்கும். லம் எலித் வளம் வளம் யூலத் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நடத்தும் போதே இதை சொன்னேன். ஸோ லம் அப்படின்ற வார்த்தை எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு வந்து ஒரு ஃபியலுக்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிற புரிதலுக்காக உங்களுக்கு நான் இதையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். லம் தர, அப்போ அலம் தர அப்படிங்கும்போது இந்த லம் வந்ததுனால தர என்பது ஃபியல் தான் அப்படிங்கிறத நீங்க டோட்டலா அதோட அர்த்தம்லாம் நமக்கு தேவையே கிடையாது. பார்த்தா வார்த்தையிலேயே அடையாளம் இருக்கும். இதுதான் லஃப்லியா. லஃப்லியா ரீதியா ஒரு விஷயத்தை வந்து ஃபியலா இஸ்மான் கண்டுபிடிக்கிறது. ஸோ நம்ம வார்த்தையை பார்த்தோன்னே இது ஃபியல் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த லம்மு, சௌஃப, சீனு, கத்தெல்லாம் நமக்கு ஃபியல்னுடைய அடையாளமாக திகழ்கிறது, நமக்கு உணர்த்துது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ரைட்டா? அடுத்தது பாருங்க, அதே வலம் தரகுப் அதுவா இருக்கட்டும், லம் எபுசுருவா இருக்கட்டும், இது ரெண்டுமே அந்த லம் வந்ததுனால இந்த தர்குபும் எபுசுரு அப்படிங்கிற வார்த்தையும் நமக்கு என்னதுதான்? ஃபியல் தான். ஏன்னா லம் வந்திருக்கு அதுக்கு முன்னாடி. இதோடைய ஆயத்தோடைய நம்பர் பார்த்தீங்கன்னா சூரத்து தாஹால, அதாவது இருபதாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி நாலாவது வசனத்துல இருந்து இது ஆரம்பிக்குது. ஸோ நீங்களும் குரானை எடுத்து கனெக்டடா அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக விளங்கும். ஸோ உங்களுக்கு ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அடையாளம் பார்த்தோம். குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபில் ஃபலக், தப்பத் யதா, இதா ஜா நஸ்ருல்லா, இது எல்லாமே குல் ஹுவல்லாஹு அஹத், இது எல்லாமே ஒரு ஃபியல் செய்தியை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கான நம்ம வந்து ஒரு பயிற்சியாக குரானிலிருந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா கது, சீனு, சௌஃப, அப்புறம் ஜஸ்மு. அதாவது ஜஸ்முனா ஒரு வார்த்தைக்கு சுக்கூன் செய்வதற்கு அடையாளம். ஒரு வார்த்தையில சுக்கூன் இருக்கும். அந்த சுக்கூன் ஏன் வந்துச்சுன்னா முன்னாடி இருக்கக்கூடிய லம்மு தான் அந்த சுக்கூனை செய்ய வச்சுச்சு ஒரு வார்த்தை. அது எந்த வார்த்தைக்கு முடியும் அப்படின்னா அது ஃபியலுக்கு மட்டும்தான் முடியும். ஸோ ஃபியலுக்கு முன்னாடி தான் அந்த லம் வரும் அப்படிங்கிறதுக்கான ஜஸ்முக்கான அடையாளம். சுக்கூன்றதை வந்து கிராமட்டிக்கலாக ஜஸ்முன்னு சொல்லுவோம். அதற்கான அடையாளமாக தான் பயிற்சியாக இந்த குரான் வர்சஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த லம் வச்சு பார்த்துருக்கதும் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட போதும். நம்ம இன்னும் மேற்கொண்டு அடுத்தடுத்த அடையாளங்களுக்கான மேற்கொண்ட ஆயத்துகள் பயிற்சி வந்து நம்ம நிறைய வச்சுருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த வீடியோவை இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.